இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இல்ல, நீங்க சொ நீங்க கேட்ட முதல் கேள்விக்கும் இதற்குமே தொடர்பு இருக்கு. அதாவது பாரதிய ஜனதா கட்சி நம்ம போன தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கலாம், இந்தியாவில பல்வேறு மாநிலங்கள் அவர்களால் வெல்ல முடியுது. இன்னும் சொல்ல போனா போன தேர்தல் எளிதாகவே வெல்ல முடியுது, எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழல் அளவிற்கு அவர்களால் வெல்ல முடிகிறது. ஆனால் நீங்க தென்னிந்தியான்னு வந்துருச்சுன்னா தென்னிந்தியால கூட கர்நாடகால அம ஆட்சியெல்லாம் அமைச்சிருந்தாங்க. கர்நாடகால போன வாட்டி கூட இருபத்தஞ்சு சீட்கள் வரைக்கும் பெற்றிருந்தாங்க. தெலுங்கானாலையும் அவங்களால சில இடங்கள்ல லோக்கல் பாடி Election வரைக்குமே கூட ஃபைட் பண்ண முடிஞ்சது, ஓரளவுக்கு வளர்ந்து வந்தாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி சட்டமன்ற தேர்தலில் அவர்களால் வெல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாவது இடம் வந்துருவாங்க, இல்ல வந்து டிஆர்எஸ் பீட் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Congress எழுந்து வந்தாங்க, ரேவந்த் ரெட்டி எழுந்து வந்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் அவர்கள் எட்டாக்கணியாக இருப்பது இரண்டு மாநிலங்கள், ஒன்று கேரளாவும் ஒன்று தமிழ்நாடு. கேரளால கூட பாத்தீங்கன்னா சீட்ஸ் வின் பண்ணாட்டி பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. நீங்க போன வாட்டி கூட நிறைய பேர் கேரளா தமிழ்நாடு ஒன்னா கம்பேர் பண்றவங்க கூட மிஸ் பண்ற விஷயம், கேரளாலையும் பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. சில பர்டிகுலர் கான்ஸ்டிடியூவன்சிஸ்ல அவர்களுக்கு வந்து வளர்ச்சி என்பது கொடுத்து கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மூன்றரை சதவீதம் ஐந்தரை சதவீதம் அதை தாண்டி அவர்களால் வர முடியல. அவங்களால ஒரு டபுள் டிஜிட்ஸ் கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளவு மெனக்கெடுறாங்க. நீங்க வந்து தமிழிசை அவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எல் முருகன் இருந்தாரு, அதுக்கப்புறம் அண்ணாமலை இருந்தார். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு மாற்றம் செய்து எப்படியாவது நம்ம நம்ம வந்து இதுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட முடியாதா அப்படிங்கிறது. அதில் பிரதமர் அவர்கள் குறிப்பாக நீங்க எங்க போனாலும் தமிழ் குறித்து பேசுகிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், திருக்குறள் குறித்து மேற்கோள் காட்டுகிறார். எல்லா இடங்களிலும் தமிழுக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து உள்ளார்ந்த அன்போடே அவர் செய்கிறார் அப்படிங்கிற பார்க்கிறோம். ஆனால் சிக்கல் எங்க எழுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன் வந்து இவ்வளவு செய்த பிறகும் இன்னும் தொடர்ச்சியாக சொல்ல போனா கிட்டத்தட்ட ஏழா ஏழாவது முறையாக பிரதமர் நாளைக்கு வருகிறார் நினைக்கிறேன். ஆறு முறை வந்து விட்டார். ஜனவரியில இரண்டு முறை, பிப்ரவரியில இரண்டு முறை, மார்ச்ல இரண்டு முறை. சில நேரங்கள் நலத்திட்ட உதவிகள் கொடுக்க வந்தார், சில நேரம் பொலிட்டிக்கல் கேம்பெயினாவும் மாறிச்சு. Dmk எவ்வளவு அட்டாக் பண்ணார் அப்படிங்கிறத பார்த்தோம். நாளைக்கு எல்லாம் முழுக்க முழுக்க Dmk அட்டாக் பண்ணி பேசக்கூடிய வாய்ப்புகள் தான். எனக்கு டைனாஸ்டி பாலிடிக்ஸ் குறித்து பேசுவாரு. இப்போ வந்து கச்சத்தீவு இஷ்யூ குறித்து அவங்க கலப்பினாங்க, அது குறித்து எல்லாம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களோட கம்பேரிசன் ஏன் வந்து இன்னும் இந்த இதை நான் சேர்த்து பதிவு பண்றேன். இந்த இந்த நேரத்தில் திமுகவிற்கு ஒரு கடுமையான அதிருப்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடுமையான அதிருப்தி இருக்கிறது. நீங்க வந்து ஃபீல்டுல போனீங்கன்னா திமுக மேல மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்கிறது. ஆனாலும் அதையும் தாண்டி நீங்க வந்து ஏன் திமுக இங்க மறுபடியும் ஒரு எட்ஜ் எடுக்கிறாங்க? நீங்க பரவாயில்ல, நான் சொல்றது பல்வேறு போல்ஸ் எல்லாம் வந்து சர்வே ரிசல்ட்ஸ் எல்லாம் வரும்பொழுது திமுக தான் அதிகமான இடங்களை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, பாஜக வந்து பின்தங்கி தான் இருக்கிறது அப்படின்னு பார்ப்பதற்கு மிக முக்கியமான காரணம், இன்னுமே வந்து வரவேண்டிய நேரத்தில் பிரதமரோ இல்ல பாஜக தலைவர்களோ வர மறுக்கிறார்களா இல்ல தயங்குகிறார்களா அப்படிங்கறது பெரிய கேள்வியாக இருக்கிறது. நீங்க வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில வந்து கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டு நீங்க வந்து அந்த நேரத்தில் நீங்க அடுத்த ராமே அடுத்த ஜனவரி மாதம் அவர் ராமேஸ்வரம் போகிறார், ஸ்ரீரங்கம் போகிறார், அவர் வந்து அயோத்தி கோயில் போறதுக்காக போறார், ரொம்ப சந்தோஷம் தான், ஓகே. அவருடைய அவருடைய அந்த அந்த இதுக்காக கடுமையான விரதம் இருந்தார், எல்லாமே பார்த்தோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்பது இந்த மாதிரி பேரிடர் நடக்கும் பொழுது பிரதமர் எங்கள் கை கொடுத்திருக்கணும். சரி, அப்ப வர முடியலையா, சரி உங்களுக்கு வெவ்வேறு சூழல்கள் இருந்துச்சா பரவாயில்ல. நீங்க பேரிடர் நிதியாக நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து இதை விட என்ன ஒரு பேரிடர் வந்துட முடியும்? நீங்க வந்து சென்னையிலேயாவது ஏற்கனவே மழை பார்த்தோம், அந்த அளவிற்கு மழை வெள்ளம் இல்லை, அதனால நீங்க இதை ஒரு தேசிய பேரிடர் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலும் பெய்த மழைக்கு தேசிய பேரிடராக அறிவித்திருந்தால் நிச்சயமாக மக்கள் ஓகே பரவாயில்ல, இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம், பிரதமர் சரியான நேரத்தில் கை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி உண்மையிலே மக்கள் வந்து அதை பாராட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க வந்து தவறிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். நம்ம செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள், பேச வேண்டிய விஷயங்கள், அதையெல்லாம் இவர்கள் தவிர்த்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, நீங்க இன்னைக்கு போட்டுருக்க கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான். உண்மையிலே வந்து எப்படியாவது இதை கிராஸ் பண்ணணும், டபுள் டிஜிட்ஸ் கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். ஆனா இன்னைக்கு கூட களத்துல நான் உண்மை சொல்ல போனா கச்சத்தீவு ஒரு பெரிய விவகாரமாக எடுத்து அதை பூதாகரமாக மாற்றி அதை அதை பேசி அதை வந்து முயற்சி பண்ணாங்க. அதை நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. தொடர்ச்சியாக கச்சத்தீவு கச்சத்தீவு தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தாங்க. பிரதமர் அவர்களுக்கு இன்னும் சொல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுப்பவர்களை இது ஒரு பெரிய இஷ்யூங்க, இதை பெருசா கலப்புனா தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம் ஏற்பட்டும் யாரு வந்து தவறாக சொல்லிக் கொடுக்கிறார் கூட எனக்கு தெரியல. உண்மையிலேயே எனக்கு வந்து பாவமா தான் இருக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு கச்சத்தீவுக்கு கச்சத்தீவை நீங்க பிளேர் அப் பண்றதுனால இங்க எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் மாறிடும் அப்படிங்கிறது நம்ம இது கூட தெரியாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறார்களா தெரியல. இன்னொன்னு நான் சொல்றேன், இதே பாரதிய ஜனதா கட்சி நான் சொல்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு நான் ராமே
ஜெகதீஷன், இப்போ அந்த கச்சத்தீவு இல்லை, அந்த கச்சத்தீவு விஷயம் வந்து மீனவர்களுக்கு பாதகமாக இருக்கும். ஸோ இன்னும் மீனவர்கள் வாழ்வுரிமை இன்னும் அதிகமாக பேணி காக்கப்படும்ன்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க பார்க்கலாம் இல்லையா?
இல்ல நான் தான் சொல்றேன், நான் அதுதான் அந்த பாயிண்ட் தான் வரேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு பன்னெண்டு போன்ற காலங்களில் ராமேஸ்வரம் முழுக்க பயணிச்சு அங்க இருக்கிற மீனவர்கள்ட்ட எல்லாம் பேசி இந்த பிரச்சனை பேசும் பொழுது அவர்கள் சொன்னது, சார் எங்கள்கிட்ட முதல் கேள்வி கேட்டது நீங்க பாஜக இருந்து வரீங்களான்னு கேட்டாங்க. ஏங்கன்னு கேட்டாங்க. எங்க பாஜக கொஞ்ச நாள் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து உண்மையிலேயே இந்த இஷ்யூவை தீர்த்து வைக்கணும்னு முயற்சி பண்ணலாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ ஒரு கட்சி இது ஏன்னா தொடர்ச்சியா பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, பாஜக ஜென்யூனா முயற்சி பண்றாங்க, ஆனா அதற்கு பிறகு கைவிட்டு விட்டார்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேல. இன்னொன்னு, இந்த கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசுற எல்லோருக்குமே இது எல்லாருமே பொலிட்டிசைஸ் தான் பண்றாங்களே தவிர கச்சத்தீவை மீட்கிறதுனால மீனவர்கள் பிரச்சனை முடிஞ்சிட போதா கிடையாது. நம்ம உண்மையை ஒத்துக்கணும்னா நம்ம கச்சத்தீவெல்லாம் தாண்டி நெடுந்தீவுல போய் நம்ம மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்கன் ஆர்மி எங்க வச்சு அரெஸ்ட் பண்ற, ஸ்ரீலங்கன் நேவி எங்க வச்சு அரெஸ்ட் பண்றாங்க, எங்க போட்டை சீஸ் பண்றாங்க, கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் பார்டர்ஸ்க்கு போய் ஸ்ரீலங்கன் வாட்டர்ல போய் தண்ணி நம்ம வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். கச்சத்தீவு மீட்டு தான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? தீராது. இதற்கு வேறு மாதிரியான தீர்வுகள் தேவை. அதையெல்லாம் நோக்கி நிச்சயமாக அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக நீங்க மீனவர் பிரச்சனை வராமல் நாங்கள் காப்பாற்ற முடியும், எங்களால் உங்கள் படகுகள் கைப்பற்ற முடியாமல் காப்பாற்ற முடியும். நீ நடுவுல கூட சொல்லப்பட்டது, நீங்க இந்த வாட்டர் லீஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வாங்க, மூணு நாள் நாங்க வந்து மீன் பிடிப்போம், மூணு நாள் நீங்க வந்து எங்களோட வாட்டர்ஸ்ல கூட மீன் பிடிங்க, இந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு போயிருந்தாங்கன்னா உண்மையிலேயே மீனவர்களும் சரி பரவாயில்ல, சரியான ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவுகளை நோக்கி போகிறார்கள் என்று பாராட்டி இருப்பார்கள். ஆனா நீங்க தேவையில்லாம தேர்தலுக்கு மட்டும் இந்த Election ரிட்டோரிக்கா இதை மாத்தி மாத்திட்டு இருந்தீங்கன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லாம நான் பார்ப்பேன்.